Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் ஐந்தாயிரம் கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் கேக். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தனியார் கேட்டரிங் கல்லூரி நிர்வாகம் சார்பாக எதிர்வரும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஐந்தாயிரம் கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் பண்டிகை கேக் தயாரிக்கும் பணிகள் தொடங்கியது. இதற்காக கருப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை உலர் திராட்சைகளுடன் அத்திப்பழம், பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி பழங்கள், இஞ்சி, வெல்லம் பவுடர், முந்திரி, மதுபான வகைகளையும் சேர்த்து கலவை செய்யும் பணியில் சமையல் கலை வல்லுநர்களோடு மாணவர் மாணவிகளும் சுகாதாரமான முறையில் ஈடுபட்டனர். கேக் தயாரிப்பதற்கான கலவை செய்யப்பட்ட அனைத்து வகையான உணவுப் பொருட்களும் சுகாதாரத்துடன் பாதுகாப்பாக டின்களில் குறிப்பிட்ட நாட்களுக்கு அடைத்து வைக்கப்பட்டு பின்னர் மைதாவுடன் ஒருங்கிணைத்து ஐந்தாயிரம் கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கப்பட்டு அன்றைய தினம் அனைத்து தரப்பினர்களுக்கும் இலவசமாக கேக் வழங்கி ஏழை எளிய மக்களுடன் கிறிஸ்துமஸ் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்போவதாக இதன் ஏற்பாட்டாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெட்டிக்கிட்டே நம்ம ம- இதை கொண்டு போனால் they will bake. So எத்தனையோ கிலோ அங்கே ரிட்டையர் பண்ணி பாளையங்கோட்டைக்கு வந்தோடனே he thought நான் வந்து இவ்வளோ காலையிலேயே eighty years she used to drive her little Maruti. மாருதியில் எல்லாம் லோட்.
மொத்தமே நம்மளுக்கு தேர்ட்டி நைன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. அந்த தேர்ட்டி நைன்ல.
ஸ்டூடெண்ட்ஸ் அதர் சைடில் அப்படியே ஸ்டார்ட்.